அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். நவ கிரகங்களில் சுக்கிர பகவான் அனைத்து உயிர்களுக்கும் இன்பத்தை கொடுப்பவர், ஆடம்பர வாழ்வு அருள்பவர். ரிஷப ராசி முதல் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தை சுக்கிர பகவான் கடக்கும் வரை பார்த்தீங்கன்னா கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம், திருவாதிரை இந்த 4 நட்சத்திரத்தை சுக்கிர பகவான் கடக்கும் வரை நாய் கடிக்கும் மாடு முட்டும் என்று நம்முடைய சேனலில் கடந்த மாதம் பதிவு செய்யப்பட்டது. அதுபோல் கடந்த 2 மாதங்களில் பல பேரை நாய் கடித்தது. நாய்கடி செய்திகள் தினந்தோறும் தனி நியூஸாக பேப்பர்லேயும் சரி டிவிலையும் சரி வந்தது. வருடத்தில் 20,000 பேர் நாய் கடித்து இறந்து விடுகிறார்கள் என்று ஆய்வு சொல்கிறது. இனிமேல் கடகராசி முதல் துளாராசி வரை சுக்கிர பகவான் செல்லும்போது 4 மாதங்களுக்கு, எதிர்வரக்கூடிய 4 மாதங்களுக்கு நாய்க்கடி தொந்தரவுகள் இல்லை, விலங்குகளால் பறவைகளால் தொந்தரவு வராது. அடுத்த 4 மாதம் நடப்பது என்ன என்பதை இந்த பதிவில் காணலாம். இந்த பதிவை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. கடகம் சிம்மராசி சுக்கிரனுக்கு கடும் பகை ராசிகள். கடகம் ஓடுகின்ற நதிநீர். கடகராசியில் சுக்கிரன் வரும்போது இந்தியாவில் வட மாநிலங்களிலும் கேரளாவிலும் அதிக கனமழை பொழியும். கடந்த வருஷம் வயநாட்டில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது கடகத்தில் சுக்கிரன் இருக்கும்போது தான். மேக வெடிப்பு ஏற்பட்டு கனமழை பொழிந்து ஓரிரு மணி நேரத்தில் ஆறு போல் நீர் பெருகெடுத்து ஓடுவது தான் கடகத்தில் சுக்கிரன் வரும்போது தான். இனி பேப்பரில் நியூஸில் மழை வெள்ளத்தை பற்றிய செய்திகள் தினந்தோறும் வரும். வாக்கிய பஞ்சாங்கப்படி 21/8/2025 முதல் தமிழ் மாத தேதிப்படி ஆவணி மாதம் 5ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை கடகராசியில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். தற்போது கிழக்கு வானில் விடியற்காலை 4 மணிக்கு மேல் சுக்கிர பகவானையும் குரு பகவானையும் ஒரு சேர தரிசனம் செய்யலாம்.
சுபகிரகங்களை வானத்தில் தரிசனம் செய்யும்போது பீடை விலகும், செல்வாக்கு பெருகும், லட்சுமி கடாட்சம் உண்டாகும். ரிஷபராசி என்பர்கள் உங்கள் ராசி அதிபதி சுக்கிர பகவானை நீங்கள் தரிசனம் செய்யுங்கள். அஷ்டம லாபாதிபதி குருவையும் இரண்டு சுபகிரகங்களையும் தரிசனம் செய்யும்போது உங்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்புகளை உண்டாக்கும். ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் அதிபதியானவர் சுக்கிரன். ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே கோச்சாரத்தில் சுக்கிரன் வரும்போது பல நன்மைகள் நடக்கும், ஒரு சில தீமைகளும் உண்டு. ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே கோச்சாரத்தில் சுக்கிரன் வரும்போது ரிஷப ராசி என்பவர்களுக்கு குடும்பத்திலிருந்து சுபகாரியங்கள் நடக்கும். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் செட்டாகும், உடனே திருமணம் நடக்கும். வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு இப்போ பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம் உண்டாகும். அரசு கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்யக்கூடியவர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கைகூடி வரும். நண்பர்களுடன் கூட்டாளிகளுடன் கூட்டாக சேர்ந்து புதிய தொழில் தொடங்குவதற்கு, வியாபாரம் தொடங்குவதற்கு இப்போ வாய்ப்புகள் வரும். விவசாயிகள் ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை விவசாயிகள் தொழிலை விரிவுபடுத்தலாம். மூன்றாவது வீட்டிலே சுக்கிரன் செல்லும்போது தங்க நகை, வெள்ளி நகை, நகை ஆபரணங்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்புண்டு. புதிய துணிமணி வாங்கிறதுக்கு வாய்ப்புண்டு. எதிரிகள், பகையாளிகள் ஆவணி மாதம் 5 முதல் 30 வரை உங்களை கண்டு பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். அதிகாரமாக செயல்படுவீங்க. தைரிய வீரியஸ்தானத்திலே சுக்கிரன் செல்லும்போது ரிஷபராசி என்பர்கள் நல்லா தைரியமாக அதிகாரமாக செயல்படுவீங்க. மூன்றாவது வீட்டு சுக்கிரன் அதிக பணவரவை பெற்றுத்தரப்போகிறார். தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். கடகராசி சந்திரபகவானுடைய வீடு. கடகராசியில் சுக்கிரன் செல்லும்போது புதிய நண்பர்கள் மூலம் ஒரு சில பிரச்சனைகள் குடும்பத்தில் வரத்துக்கு வாய்ப்புண்டு. அடுத்த 25 நாட்கள் ரிஷபராசி என்பர்கள் புதிய நண்பர்களை வீட்டுக்கு கூட்டி வர்றது இதெல்லாம் நீங்கள் தவிர்க்க வேண்டும். புதிய நண்பர்கள் ஐடியா ஆலோசனை கேட்டு நீங்கள் செயல்படுவதை தவிர்க்க வேண்டும். புதிய நண்பர்களை வீட்டுக்கு கூட்டி வந்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனை சிக்கல் வரும். கடகராசியில் சுக்கிரன் செல்லும்போது ஆவணி மாதம் 5 முதல் 30ஆம் தேதி வரை நீர்நிலைகளில் செல்லக்கூடியவர்கள், அதாவது ஆறு, கடல், நதி, ஏரி, குளம், குட்டை, கிணறு, இப்படி நீர்நிலைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடகராசியில் சுக்கிரன் செல்லும்போது சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி சிறு சிறு உடல் வியாதிகளும் வந்து போகும். நல்ல காரியங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரிஷபராசி என்பவர்கள் முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக எல்லாமே வெற்றியாகும். நீங்கள் செல்கின்ற காரியங்களும் இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். நல்ல சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ரிஷபராசிக்கு இரண்டாவது வீட்டிலே குருபகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்தில் செல்கிறார். அஷ்டமாதிபதி இரண்டாவது வீட்டிலே செல்லும்போது இப்போ பார்த்திங்கன்னா பெரும்பாலும் கடன் பிரச்சனை இருந்துச்சுன்னா கடனை கொடுத்து அடைப்பற அளவுக்கு உங்களுக்கு வருமானம் வரும். கடனை கொடுக்கலாம். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். எதிர்பாராத வருமான வரத்தால் பழைய பாக்கிலாம் கொடுத்து அடைச்சிட்டு உங்கள் சேமிப்பு உயரும். தங்க நகை எடுக்கலாம், வீடு கட்டலாம், தொழிலை விரிவுபடுத்தலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் செல்லும்போது குழந்தைகளால் ஒரு சிலருக்கு தொல்லை தொந்தரவுகள் வரும். சிறு பிள்ளைங்களாக இருக்கிறாங்க அப்படின்னா பக்கத்து வீட்டு பிள்ளைங்களிடம் விளையாடும்போது உங்கள் பிள்ளைகளை கவனமாக பார்த்துக்கணும். இல்லைன்னா அடிபட்டு சண்டை போட்டுக்கிட்டு பஞ்சாயத்தை இழுத்துக்கிட்டு வந்துடுவாங்க. உங்கள் குழந்தைகளுக்கு ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் இருக்கும்போது சிறு சிறு காயங்கள், மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. ரிஷபராசிக்கு 10வது வீட்டிலே சனி ராகு இணைவு. சனி பகவான் வக்கரகதியில் செல்லும்போது பாக்கியங்கள் உண்டு. சிறு தூர பயணம், நீண்ட தூர பயணம், ஆன்மீக பயணம் சென்று வரத்துக்கு வாய்ப்புண்டு. ரிஷபராசி என்பவர்கள் சுக்கிரன் பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.